விஷால் நடிப்பில் வெளியாகும் ரத்னம் திரைப்படத்தின் இயக்குனர் ஹரி மதுரையில் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம்.
ட்ரெய்லர் போட்டு காட்டி, மக்கள்கிட்ட ட்ரெய்லர் போட்டு காட்டி அவங்களுடைய கருத்துக்களையும் வாங்கிக்கிட்டு படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுன்றதுக்காக வந்தேன். இங்கே வந்து பார்த்தா இந்த நேரத்தில் வந்து விஜய் சாரோட கில்லி ரிலீஸ் ஆகிருக்கு. அதுக்கு வந்து தேட்டர் ஃபுல்லாக ஜனங்கள் உட்காந்துக்கிட்டு ஃபுல்லாக ஆரவாரமாக உட்காந்துட்டு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு தரமான படைப்புக்கு என்றைக்குமே மக்கள்கிட்ட வந்து அங்கீகாரம் இருக்குன்றது வந்து இப்போ புதுசாக உணரப்படுது. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி சினிமாவில் இந்த மாதிரி நடந்ததுன்றதே தெரியல எனக்கு. ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், ஒரு படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணும்போது இவ்வளோ பெரிய க்ரௌடோட இவ்வளோ பெரிய கேலப்போட நல்லபடியாக போயிட்டுருக்குன்னு தேட்டரில் அண்ணா சொன்னாங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ இது வந்து ஒரு பெரிய படம், சினிமா எடுத்துகிட்டு இருக்க மொத்த ப்ரொடியூசர், டேரக்டர் எல்லாருக்குமே வந்து இது வந்து ஒரு பெரிய மோட்டிவேஷன். ஸோ நம்ம ஒரு தரமான படம் தான் எடுக்கணும், அப்போ தான் அது வந்து காலத்தை தாண்டி நிற்கும் அப்படின்றது அது வந்து ஒரு ப்ரூவ் ஆகுது. ஸோ இந்த நேரத்தில் வந்து நான் வந்து ப்ரொமோட் பண்ண வந்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எல்லாரையும் மக்களை வந்து அந்த ரியல் ஆடியன்ஸை நேரில் சந்தித்து படத்தை பற்றி பேசி வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் மதுரையில் கோபுரம் சினிமாஸில் நின்று பேசிகிட்டு இருக்கேன். இப்போ அருமையாக இருக்குது, தேட்டர் அருமையாக இருக்குது. ஆடியன்ஸும் வந்து தேட்டர் ஆடியன்ஸ், இந்த தேட்டருக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருந்தால் அப்படி இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி தேட்டர் வந்து கிட்டத்தட்ட நான் வந்து வெளிநாட்டிலலாம் போகும்போது சில தேட்டர்களுக்கு போகும்போது என்ன ஸ்டாண்டர்ட் இருக்குமோ அந்த ஸ்டாண்டர்ட் இருக்குது. ஸோ இதை பார்க்கும்போது இந்த ஸ்டாண்டர்டுக்கு மக்களை கூட்டு வரக்கு படம் கொடுக்கணும்னு எங்களுக்கு தோணுது. ஒன்று ஒன்றே பார்க்கும்போது நமக்கு புதுசாக இருக்குது. இது மாதிரி எல்லாருமே வந்து இறங்கி போய் சினிமா வந்து எந்த மூலை வரைக்கும் போகுது, அதுக்காக எத்தனை பேர் டெடிகேட் பண்ணி எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம எப்படி திருப்திப்படுத்த போகிறோம், திருப்திப்படுத்துகிறோன்றதுன்னா நம்ம தரமான படம் எடுத்து தான் திருப்திப்படுத்திக்கணும். ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு அர்ப்பணிப்பு மாதிரி தான். இது வந்து ஒரு பிஸ்னஸ் மாதிரி தெரியல, இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அர்ப்பணிப்பு மாதிரி தெரியுது. அந்த அளவுக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் தேட்டர்களும் அந்த ஆடியன்ஸும் இருக்கிறாங்க. ஆடியன்ஸ் வந்து சினிமா மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க. ஸோ எங்களுக்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு உந்துதலாக இருக்குது. மேலும் மேலும் வந்து நிறையா யோசிக்கணும், நல்லா யோசிக்கணுன்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஊட்டச்சத்து மாதிரி இருக்குது. ஸோ ரத்னத்தை பற்றி சொல்லணும், ஒரு விறுவிறுப்பான ஒரு ஆக்ஷன் படம். 8 ஃபைட் இருக்குது, நல்ல ஆக்ஷன் இருக்குது. ஃபுல்லாக ஒரு ஃபஸ்ட்டு 40 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு பரபரப்பரப்புன்னு ஒரு ஸ்க்ரீன் ப்ளே, அது வந்து கடைசி வரைக்கும் படம் முடிகிற வரைக்கும் அந்த ஸ்க்ரீன் ப்ளேயில் போகும். நல்ல எமோஷன்ஸ் இருக்குது. ஒரு பொண்ணுக்காக ஒரு பையன் வந்து எந்த லெவலுக்கு போவான்ற அளவுக்கு இந்த படத்தில் எக்ஸ்ட்ரீமாக வந்து காட்டியிருக்கோம். இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ட்ரெய்லர் வந்து எல்லா மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. 3 பாட்டு ரிலீஸ் ஆகிருக்கு. இன்னும் கூட ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ 26ஆம் தேதிக்குள்ளே நிறையா ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கோம். நீங்கள் தேட்டருக்கு வந்து படம் பாருங்கள். இந்த ஏப்ரலில் வந்து ஸ்கூலில் காலேஜ்லாம் லீவ் இருக்கும்போது நிச்சயமாக வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட் தேவைப்படுது. அதனால தான் எல்லாருமே தேட்டரை செலக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த வெயிலுக்கு வந்து ஒரு ஏசி ஒரு தரமான ஒரு இடத்துல வந்து உட்காந்து ஃபேமிலியோடு உட்காந்துட்டு போகலாம், நல்லா இருக்குமேன்னு சொல்லி. ஸோ அந்த வகையில் ரத்னம் வந்து நீங்கள் ஃபேமிலியோடு வர்றதுக்கு அது யூஏ சர்டிஃபிகேட் கிடச்சிருக்கு. அதனால் எல்லாருமே வந்து பார்க்கலாம். அதில் வந்து எந்த ஒரு யூஏ சர்டிஃபிகேட் கிடச்சது காரணம் வந்து எந்த முகம் சொல்லிக்கிற மாதிரி எந்த சீனும் கிடையாது. கொஞ்சம் ஆக்ஷன் தூக்கலாக இருக்கும். அதனால் அதனால நியாயமாக கொடுத்துருக்காங்க அந்த சர்டிஃபிகேட்டு. அது சந்தோஷமாக தான் வாங்கிக்கிட்டோம் நாங்கள். ஆனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கலாம், அவசியம் வந்து பாருங்கள். Thank you, thank you.
Sir,
படத்தினுடைய ட்ரைலரை பார்க்கல நிறைய சண்டை காட்சிகளை பார்த்தோம். இது இப்புள்ள இளைஞர்களுக்கு அது வன்முறை அப்படின்னு.
அதானே நம்ம யாருமே சினிமா பார்த்தெல்லாம் உடனே வந்து அப்படியே டோட்டலாலாம் சேஞ்ச் ஆகிட மாட்டாங்கண்ணே. எல்லாருமே பசங்க எல்லாருமே ரொம்ப ஷார்ப்பு பண்ணலாம். சினிமாவை சினிமாவாக தான் எடுத்துப்பாங்க. சினிமா வந்து ஓகே, இந்த சினிமாவில் இந்த கேரக்டர் இந்த வேலையை செய்யுது. ஆனால் நம்ம எந்த இடத்துலையும் எந்த சினிமாலையும் வந்து வன்முறையை கையில் எடுத்துக்கோங்கன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. புரட்சி பண்ணுங்க, கேள்வி கேளுங்க, தட்டி கேளுங்க, எல்லாத்தையும் காதில் வாங்கிட்டு கண்டுக்காமல் போயிடாதீங்க. இந்த மாதிரி கருத்துக்கள் தான் நாங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுவோமே தவிர ஒரு ஃபைட் இருந்தால் கூட இந்த ஃபைட்டை எல்லாரும் பண்ணுங்கன்னு நான் என்னைக்குமே சொல்ல மாட்டோம். கருத்தாக சொல்கிறாங்க. ஸோ சில பேரை வந்து அதனால தான் நம்ம அதை வந்து எடுக்கும்போதே வந்து நம்ம வந்து சொல்கிறோம். அதை வந்து கொஞ்சம் ஆக்ஷன் காட்சியாக ஒரு படமே ஆக்ஷன் படமாக இருக்கும். ஸோ மைண்டு ப்ரிப்பரேஷனாக வரும்போது அவங்களுக்கு எந்த அதிர்ச்சியும் இருக்காது. நான் முதல் நாள்லேருந்து இந்த படத்தோட ப்ரொமோஷனில் சொல்கிறது, இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் படம், ஆக்ஷன் வேல்யூ அதிகம் உள்ள படம். ஏன்னா கதை என்ன கேட்குதோ அதை தான் நாங்கள் பண்ணோம். ஸோ கண்டிப்பாக படம் பார்க்க வரும்போது என்னடா இது இவ்வளோ ஆக்ஷன் இருக்குன்னு யாருக்குமே தோணாது. ஏற்கனவே சொன்னாங்கல்ல இது வந்து ஆக்ஷன் படமாக இருக்குன்னு சொல்லி, அந்த ஆக்ஷன் எந்த அளவுக்கு நமக்கு பிடிச்சிருக்குன்றது தான் அங்கே பாயிண்ட்.
இத்தனை வெற்றி படங்களை தந்த ஹரி சார் கூட இப்போ ஓடி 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 போய் விற்பனை செய்யக்கூடிய அளவுக்கு சினிமா ரசிகர்கள் குறைந்திருக்கிறாங்களா? சினிமா விற்பனை இல்லாம இருக்கா?
சினிமா ரசிகர்கள் அதிகமாயிருக்காங்க.
ஓடி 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 விற்கிற சூழ்நிலை இருக்கு.
அவனை ஓடி ஓடி விற்கிறேன்னு சொல்லக்கூடாது. முன்னாடி வந்து உங்களுக்கு வந்து சினிமான்றது வந்து ஈஸியாக எல்லாருக்கும் மைண்டில் ஏறிடும். மக்களுக்கு வந்து ஒரு வேலை செஞ்சோம், சாப்பிட்டோம், அதுக்கு அடுத்தது என்னென்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. இன்னைக்கு வந்து ஒரு ஆயிரக்கணக்கான என்டர்டெயின்மெண்ட்டு, ஆயிரக்கணக்கான விஷயங்கள் மக்கள் மனசும் ஓடிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக தன்னை கொண்டு ஒரு கிரியேட்டர். ஸோ நம்ம இங்கே இருக்கிறோன்றதை வந்து நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. சினிமாவுக்கே வந்து இப்போ ஓடிடியாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், ஒரு ஃபோனு கையில் எடுத்தால் அவங்களுக்கு ஏகப்பட்ட கண்டென்ட் கிடைச்சி. ஸோ அந்த ஃபோன் வாயிலாவது நம்ம வந்து ரீச் ஆகணும். எனக்கு இந்த ஃபோன் வாயிலாக ரீச் ஆகிறதோட எனக்கு டேரெக்டாக மக்களை பார்த்து நம்ம ஒரு ரவுண்டு போய் அதை வந்து மக்கள் வந்து வந்தாங்கன்னு மனசில் வச்சுக்கிட்டு வந்து இந்த படத்தை பார்க்குறது, இதெல்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் உடன்பாடு அதிகம். அதனால தான் நான் கொஞ்சம் வருஷங்களாகவே வந்து ரிலீஸுக்கு முன்னாடி ஒவ்வொரு தியேட்டராக போய் மக்கள்கிட்ட போய் ட்ரெய்லரை போட்டு காட்டுறதுலாம் நான் ஆரம்பிச்சிருக்கேன்.
படத்தினுடைய ப்ரொடியூசர் மதுரைக்காரர், நீங்க டைரக்ட் பண்றீங்க.
நான் ம்
அப்போ மதுரைக்கும் அதுக்கு
என்ன கேட்கிறோம்னா, படம் வந்து நல்ல ஸ்பீடா இருக்க மாதிரி இருக்கு.
அப்படி இல்லை,
மதுரை மாதிரி மதுரைக்காரங்க எப்பயும் ஸ்பீடா அடிச்சு போற மாதிரி அந்த ஸ்பீடா இருக்கு. ப்ரொடியூசர் மதுரைக்காரு, ஸ்டோன் பெஞ்ச் பிலிம்ஸோட படம். அதனால இதுக்கு அந்த மாதிரியான தொடர்புகள் ஒரு ஸ்பீடான இது இருக்குமா அப்படின்றது.
படம் வந்து விறுவிறுன்னு இருக்கும். ஆனால் நீங்கள் மதுரையை பற்றி சொல்ல, என்னோட ஃபஸ்ட்டு படமே வந்து நான் மதுரையை வச்சு தான் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக இன்னொரு படம் பண்ணோம். அதுக்கப்புறம் நான் மதுரையை வச்சு படம் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் மதுரை டவுனை வச்சு நிறைய படங்கள் வந்ததுனால தான் அதுக்கப்புறம் நான் மதுரை பேக்ரவுண்ட், அதுக்கப்புறம் நைஸாக திண்டுக்கலுக்கு போயிட்டேன். வேல் அப்போ ஆக்சுவலாக வேல் வந்து மதுரையை வச்சு தான் பண்ண வேண்டியது. ஆனால் அதில் கூட திருமங்கலம்னு ஒரு ஊர் வச்சு வந்திருக்கும். திருமங்கலம் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து அந்த கதையை ஆரம்பிச்சிருப்பேன். ஆனால் அந்த திருமங்கலத்து ட்ரெயின் அப்படியே திண்டுக்கல் போயிடுச்சு மதுரையை கடை. காரணம் என்னென்னா அந்த நேரத்தில் நிறைய மதுரை படம் வந்துட்டு இருந்துச்சு. சரி, நம்ம திருப்பி மதுரையோட ரோடுகளையும் ஊர்களையும் சொல்லும்போது அது ரிப்பீட் ஆன மாதிரி இருக்கும் தொடலை. ஆனால் இன்னைக்கு ரசிகர் ஒருத்தர் கேட்டார், ஒரு எப்போ எடுப்பீங்க படம்? அப்புறம் சொன்ன மதுரையை வச்சு சீக்கிரம் பண்ணுறேன்னு சொன்னால் இந்த படம் வந்து வேலூரை பேக்ரவுண்டாக வச்சு பண்ணியிருக்கேன். ஏன்னா நார்த் தமிழ்நாடை வச்சு பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதுக்கு கரெக்டான ஒரு டைம் கிடைக்காம இருந்துச்சு. ஏன்னா உங்களுக்கு நார்த் தமிழ்நாடு எப்படின்னா நமக்கு ஆந்திராவோட ஒட்டி இருக்கும். ஆந்திராவோட ஒட்டி இருக்கும்போது அந்த ஒரு கல்ச்சரே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்த் தமிழ்நாட்டில் நான் சொல்கிறது திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட், அந்த பார்டரில் ஒரு 15-20 கிலோமீட்டர் முன்ன பின்ன இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து தெலுங்கும் தெரியும், தமிழும் தெரியும். தெலுங்கு மக்களுக்கும் தமிழ் தெரியும். ஸோ இந்த மாதிரி அதில் ஒரு கல்ச்சர் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஸோ அதில் உள்ள பரஸ்பரம் நட்பு எப்படி இருக்கும், கோபம் எப்படி இருக்கும், பிரச்சனை எப்படி வரும், அந்த மாதிரி விஷயங்களும் இதில் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா 1959 நினைக்கிறேன். அப்போ வந்து திருப்பதி வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திராவுக்கு போகுது. போகும்போது திருப்பதியில் வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருந்த தமிழ் மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க திடீர்னு வந்து ஒரு வேற ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே போகிறாங்க. அந்த மனோநிலை எப்படி இருக்கும் பாருங்க. எல்லாம் இந்தியா தான், அது வேற விஷயம். பட் திடீர்னு ஒரு ஒன் ஃபைன் டே நம்ம இனிமே வந்து தமிழ்நாடு கிடையாது, நம்ம வீடு நம்ம வாசல் எல்லாமே வந்து நம்ம வேற ஒரு ஸ்டேட்டு அப்படின்னு நினைக்கிறது இருக்குல்ல, அந்த அந்த கற்பனை நினைச்சு பார்த்தாலே ஒரு கதை வரும். அந்த கதையோட விரிவாக்கம் பண்ணி கூட அதை வச்சுக்கலாம்.
திரைப்படத்துல சொல்லியிருக்கிறீங்க கரு ஒரு பொண்ணுக்கு இல்ல, ஒரு பொண்ணுக்கு பின்னால ஒரு பையன் எதுனாலும் செய்வான்னு சொல்லி இந்த காலத்து இளைஞர்கள் போதைக்காண்டி பொண்ணுக்கு பின்னாலே தான் சுத்திக்கிட்டே தெரியுறாங்க.
ஆமா ஆமா, கருன்னு சொல்ல முடியாது. ம், ஆமாண்ணே, ஆமா.
அதை நம்ம ஊக்கப்படுத்துற மாதிரி இருக்காதா சார்?
இல்லைண்ணே, பொண்ணுக்காக வந்து அதானே, ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு பிரச்சனைனா ரோட்ல வந்து நீங்க நல்ல கேள்வி கேட்டீங்க.
நல்ல கதைகளோட உங்களை மாதிரி இயக்குநர்கள் வந்தாங்க சார். இல்ல அம்மா அப்பாக்கு பிரச்சனைக்கு அந்த இளைஞர் போராடலாமா, இன்னொருத்த பொண்ணுக்கு எதுக்கு நம்ம போராடலாம்? அந்த கதை அப்படியே இருந்துச்சுன்னா இளைஞர்கள் ரொம்ப கெட்டு போறாங்க.
அதனால யாரா இருந்தாலுமே வந்துண்ணே ரோட்ல வந்து ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா இன்னைக்கு தட்டி கேட்கற ஆள் கிடையாது. ஏன்னா தட்டி கேட்குற காலம் போயிடுச்சு. எல்லாம் வீடியோ எடுத்து போடுறது தான் நம்ம காலம் போயிட்டு இருக்கு. அந்த சூழ்நிலை கூட இல்லை, நம்ம போய் ஒரு விஷயத்த வந்து அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க. அவனும் ரவுடி பையன், இப்போ நீங்கள் சொன்னது கரெக்டு தான், ரவுடி பையன் பொறுக்கி பையன் கூட சொல்லுவீங்க. ஆனால் அவனோட பேசிக் மோட்டிவ் இருக்குது தெரியுமா? அந்த மோட்டிவ் தான் அந்த படத்தோட கதை. யாரு ரவுடி? எந்த தப்புக்கும் போகாம மனசுல நிறைய வன்மத்தை வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்கிறவன், யாரையுமே வந்து சமம்னு நினைக்காம துவேஷம் பண்ணிக்கிட்டு இருக்கவன் ரவுடியா?
இல்லை எல்லார்கிட்டையும் அன்பாக பழகிக்கிட்டு யாருக்கா ஒரு பிரச்சனைன்னா அடிக்கடிக்கு போய் போலீஸ் ஸ்டேஷனில் அரெஸ்ட் ஆகி அங்கே போய் உள்ளே போய் கம்பி எண்ணிட்டு வர்றவன் ரவுடியான்றது தான் அந்த படத்தோட ஒரு கண்டென்ட்டாக இருக்கும். அதுவே கதையாக இருக்காது, ஒரு கண்டென்ட்டாக இருக்கும். இந்த கேள்விக்கு நீங்கள் கேட்ட கேள்விக்கு படத்தில் பதில் இருக்கு.
விஷால் மேல எப்படி நம்பிக்கை வச்சீங்க இந்த படத்துல? விஷால் எந்த அளவுக்கு பொருந்தி இருக்காரு இந்த படத்துல?
விஷால் வந்து ஏற்கனவே 2 படம் நம்ம பண்ணியிருக்கோம். மூணாவது படம் பண்ணணும் போது அந்த ரெண்டுத்துல இருந்து வேற ஒரு கதையாக இருக்கணுன்றது கண்டென்ட், அது முதல்ல ஐடியாலஜி. ஸோ அந்த கதையை சொல்லும்போது அவர் வந்து கன்வின்ஸ் ஆகிட்டார். ஒரு 10-15 நிமிஷம் பேசணுன்னே ஓகே, இது வந்து நம்ம தேர்ட் ஃபில்மாக பண்ணுறதுக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஒரு இன்னைக்கு உள்ள பசங்களுக்கு ஒரு அப்டேட்டட் வெர்ஷனாக தான் இருக்கும். பசங்க
சமீப காலமாக மலையாள படங்கள் தான் வந்து தமிழ்நாட்டில் நிறைய ஆக்கிரமிச்சிட்டு இருக்குது. இது வந்து நம்ம தமிழ் திரைப்படத்துறையிலுக்கான தொய்வு அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம்.
அப்படி சொல்ல முடியாது. நம்ம ஒவ்வொரு சீசன்லும் நம்ம வந்து நம்ம கரெக்டாக இல்லைன்னு கூட நினச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து கரெக்டாக படங்களுக்கு கரெக்டாக ரிலீஸ்க்கு கொடுக்கல. இந்த வருஷம் படங்கள் வந்து நம்ம கரெக்டாக படம் கொடுக்கணும். நம்ம அவங்க கரெக்டாக கொடுத்துட்டு இருக்காங்க அந்த ஆர்டரில். இப்போ நமக்கு இந்த வருஷம் ஃபுல்லாகவே ஒரு பெரிய படங்கள் வந்து இறங்க மாட்டேங்குது. இந்த வருஷம் ஃபுல்லாக இன்றைக்கி 4வது மாதம் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு லீவுக்கு வந்து படம் கரெக்டாக இல்லை. இப்போ நம்ம படம் வருது, அதுக்கு அடுத்து கூட பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு இன்னும் பெரிய ஹீரோஸ் படம் வந்துன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சொல்கிற அந்த தெரிவு இருக்காது. மற்றபடி நல்ல படம் எங்கே போனாலும் எதுவும் ஓடும். இப்போ நம்ம படங்கள் கேரளாவில் ஏகப்பட்ட ஃபேன்ஸ். இப்போ விஜய் சாருக்கா இருக்கட்டும், சூர்யா சார், இல்லை விக்ரம் சார், அஜித் சார், எல்லாருக்குமே வந்து அவ்வளோ ஃபேன்ஸ். ஒரு படம் வந்து நம்ம கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எப்படி கொண்டாடுறாங்களோ அதுக்கு 80% ஈக்குவலாக கொண்டாடுவாங்க. பெரிய கலெக்ஷன் அதெல்லாம் விட அந்த ஃபேன்ஸோட மூடு அப்படி இருக்கும். ஸோ அவங்க வரவேற்கிற மாதிரி நம்ம ஆளுங்களும் இப்போ இன்றைக்கி வந்து ஒரு தரமான படத்தை வரவேற்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக தானே இருக்குது. அது எந்த லாங்குவேஜ் படமாக இருந்தானே, இங்கிலீஷ் படம் யாரோ ஹாலிவுட்டில் எடுக்கிற படத்தையே நம்ம வரவேற்கிறோம். அப்போ நம்ம பக்கத்து வீட்டில் நம்ம பிரதர் தானே அவங்க எடுக்கிற படத்தை நம்ம கொண்டாடலாமே, நல்லது தானே. ஏன்னா என்னைக்குமே வந்து ஒரு தரமான படம் கொடுக்குறவங்க தான் அவங்க. அது கொஞ்ச நாள் வந்து அது வந்து ஆக்ஷன் ஆக்ஷன் போகும்போது நம்ம பார்க்கல. ஏன்னா இதே படங்கள் நாங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கோம். மறுபடியும் அது வந்து அந்த முகம் வந்து மாறி வேற மாதிரி ஒரு வித்தியாசமான படங்களாக வரும்போது நம்ம ஆளுங்க சப்போர்ட் பண்ணுறாங்க.
நீங்க சொன்ன மாதிரி சின்ன பட்ஜெட் படமா வருது, சின்ன ஹீரோஸ் படமா வருதுன்னு. இது வந்து நீங்க விஷால் சாரு, அதே மாதிரி ஸ்டோன் பெஞ்ச் கார்த்திக் சுப்புராஜ் சாரு, இப்படி பெரிய பெரிய தலைகளா வச்சு பண்ற படம் எப்படி இருக்கும்? நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்க? மக்களுக்கு எப்படி போய் சேரும்?
ஏன்னா இது ஒரு படமாகவே வந்து ஒரு பெரிய படமாக மாறிடுச்சு. ஏன்னா அதுக்குள்ளே வந்து வந்த டெக்னீஷியன் தேவ்ஸ்ரீ பிரசாத், அப்புறம் சக நடிகர்கள் இருக்காங்க, எல்லாரும் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டு. காமெடி வந்து யோகி பாபு, யோகி பாபு வந்து காமெடியாக பண்ணல, ஒரு சீரியஸ் கேரக்டர், ஆனால் காமெடியும் பண்ணுவார். அந்த மாதிரி இப்படி வரும்போது வந்து நமக்கு பொறுப்பு அதிகமாகுது, வேற ஒன்றும் இல்லை, அந்த பொறுப்பு தான். இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க எங்கள் மதுரைக்கார ப்ரொடியூசர்னு சொல்லி, ப்ரொடியூசரை காப்பாற்றுறதுலேருந்து நீங்கள் ப்ரொடியூசர் டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டருக்காரங்களை காப்பாற்றலானே மக்களை காப்பாற்றிட்டேன்னு அர்த்தம். ஏன்னா இவங்க ஹாப்பினாலே மக்கள் ஹாப்பியானாதான் இவங்க ஹாப்பி ஆவாங்க. ஸோ ரசிகர்கள் வந்து ஹாப்பி பண்ணுறதுன்ற மூடை வந்து இவங்கெல்லாம் ஹாப்பியானாதான் அவங்க ஹாப்பி ஆவாங்க, இல்லாட்டி அவங்க ஹாப்பியானாதான் இவங்க. ஸோ இது ரெண்டுத்துக்குள்ளே தான் அந்த உறவு இருக்குது. நான் வந்து கதை பண்ணும்போது எல்லாமே வந்து யோசிக்கிறது இந்த 4 பேரையும் யோசிச்சுப்பேன். எப்படி ரசிகர்களை யோசிக்கிறோமோ, ஆடியன்ஸுக்கு இது பிடிக்குமா, சில ஆடியன்ஸுக்கு இது பிடிக்காதோ, இருந்தாலும் இது தேவைப்படுதே கதைக்கு, சரி பரவாயில்ல இந்த ஒரு சின்ன டைலாக் தானே, இப்படிலாம் கூட நான் யோசிச்சேன். அதே மாதிரி ஐயோ நம்மளை நம்பி தேட்டருக்காரங்க இருக்காங்களே, நம்ம படம் வந்தாச்சுன்னா ஒரு ஒரு பெரிய கூட்டம் வரணுமே, அப்போ தானே வந்து அதில் போட்ட தேட்டருக்கு நல்லாயிருக்கும், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் ப்ரொடியூசர்ன்றது ஆல்வேஸ் முதலாளி, அவங்க வந்து நல்லா இருந்தால் தான் எல்லாருமே நல்லா இருக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன். அதனால் இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறையா யோசிச்சிருக்கோம். இந்த இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் நாங்கள் படம் பண்ணுறோன்னா இது வந்து கன்ஃபார்மாக வந்து இதை வந்து எப்படி நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும், அந்த வகையில் வந்து எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட டைமில் எந்த வேஸ்டேஜ் இல்லாமல் தான் அந்த படம் எடுத்திருக்கோம். ஸோ படமும் வந்து கரெக்டான டைமுக்கு ப்ரொடியூசர் வந்து பிளான் பண்ணபடி நாங்கள் கொடுக்குறதுனால நிச்சயமாக அவங்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் வராது.
இப்போ போதை கலாச்சாரம் அதிகமாக இருக்குங்கிறாங்க, அதை விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி ஹரிசாட்டேருந்து படத்தை எதிர்பார்க்கலாமா?
ஆமாம், இல்லை போதை கலாச்சாரத்தை வச்சு நான் ஒரு படம் பண்ணேன், சிங்கம் 2ல் கொஞ்சம் பண்ணேன். ஆனால் அது வந்து தொடர்ந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கவும் முடியாதுங்க. அது வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தாலும் வந்து அது வந்து என்னடா எப்போ பார்த்தாலும் இதே பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி ஆயிடக்கூடாது. அதனால அதுக்குள்ளே போகல. இன்னும் அதே மாதிரி ஒவ்வொரு டேரக்டரும்
இல்லை, இப்போ சமீப காலமாக அது போதை கலாச்சாரம் நிறைய பேசப்படுது இல்லையா?
தானே, அது வந்து உண்மையிலே வந்து ரொம்ப தப்பு தான். இப்போது லேட்டஸ்ட்டாக நம்ம போதை கலாச்சாரத்தை அந்த படங்கள் எல்லாத்துலேயுமே வந்து அதை வன்மையாக கண்டிச்சிருக்கிறாங்க. அதுக்காக அதை ஒழிக்கணும்னு சொல்லி இப்போ விக்ரம் படத்துல இப்போ விக்ரம் எடுத்துக்கலாம், அதை வந்து ஒழிக்கணுன்றக்காக தான் கமல் சார் வந்து அவ்வளோ டெடிகேட் பண்ணி தான் லைஃபே அர்ப்பணித்து தான் பையனை வந்து காவு கொடுத்து அதுக்குள்ளே இருந்து போராடி ஜெயிப்பார். அந்த மாதிரி படங்கள் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. இப்போ நான் எடுக்காமல் இருக்கலாம், பட் எங்கள் சக நண்பர்கள் எடுத்துகிட்டு தானே இருக்காங்க. ஸோ எல்லாரும் ஒரே மாதிரி எடுக்கக்கூடாது இல்லையா? அதனால தான்.
இப்போ உள்ள கூட சொன்னீங்க, விஜய் காட்சி கொடுத்து நாளைக்கு கூட படம் எடுக்க ரெடினீங்க, அப்படி வாய்ப்புகள் இது?
ஆமாம், பார்ப்போண்ணே. அவரே வந்து பொது சேவை பண்ணுறதுக்காக வந்துட்டார். ஸோ இனிமேல் போய் விஜய் சாருக்கு டேட் கிடைக்குன்னு எதிர்பார்க்குறதே தப்பு. ஏன்னா இனி அவராக மனசு வச்சு நடிக்க வந்தால் தான் உண்டு. அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? ஸோ
சார், என்னைக்குமே ஒரு பெரிய கதாநாயகன் கதையா அல்லது கதாநாயகனா?
இல்லை, ஒரு நேரத்தில் கதையாக இருக்கும், ஏன்னா ஒரு நேரத்தில் கதையாக இருக்கும், ஒரு படம் கதையாக இருக்கும், இன்னொரு நேரம் கதாநாயகனாக இருக்கும்.
விஜய் ஏன் அவ்வளவு பெருசா பேசணும்? விஜய் தானே.
இப்போ நீங்கள் மஞ்சுமால் பாய்ஸை பற்றி நீங்களே சொல்கிறீங்க, அது வந்து கதை, அங்கே யார் நடிச்சான்ற யாருக்கும் தெரியாது. அதே சமயத்தில் ஒரு இப்போ ரிலீஸ் ஆச்சுல விஜய் சார் படம், என்ன படம் விஜய் சார் படம் கடைசியாக ரிலீஸ் ஆன படம் லியோ. இப்போ லியோன்னு ஆச்சுன்னா அங்கே வந்து அதுலேயும் கதையும் உண்டு தான், கதை நல்லா இருந்தால் தான் அந்த படம் ஓடி இருக்கும். ஆனால் எடுத்த உடனே வந்து விஜய் சார் படம்ன்ற அந்த ஒரு ஹீரோன்றது என்றைக்குமே காலகாலமாக இருந்துட்டு தானே இருப்பாங்க. அந்த ஒரு ஹீரோ படம் அப்படின்றது தனி தானே. இன்றைக்கும் ரஜினி சார் படம் வந்ததுன்னா குடும்ப குடும்பமாக வந்து பார்த்துன்னு தான் நம்ம நினைக்கிறோம். படம் எப்படி இருக்குன்றது பொறுத்து அதோட ஓட்டம் அதிகமாக கூட இருக்கலாம். பட் ரஜினி சாரை பார்த்துக்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். அதே சமயத்தில் ஒரு நல்ல கதையோட வர்ற படங்கள் ஏதாவது வந்து அந்த கதை நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டால் அதுக்காகவும் ஓடி வந்து பார்க்குறவங்க இது என்றைக்குமே இருந்துட்டு தான் இருப்பாங்க. அதனால ஹீரோவா கதையானா ரெண்டும் தான், அது மாறி மாறி போயிட்டு இருக்கும் படத்தை பொறுத்து.
Thanks, thanks.
ஓகேண்ணா, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான் இங்கே வந்திருக்கோம். நீங்கள் வந்து இதை வந்து கையில் எடுத்துக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து இந்த படம் வந்து எல்லா தரப்பு மக்களும் பார்க்க வேண்டிய படம். ஸோ நீங்கள் கொண்டு போய் அதை போய் சேருங்க. போன தடவை கூட வந்தப்போ நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. பெரிய லெவலில் யானையை வந்து ரீச் பண்ணி கொடுத்தீங்க. அதே மாதிரி ரத்னத்தை ரீச் பண்ணி கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம்.